வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tnpsc வெளியிட்டிருக்க, அதாவது தமிழ்நாடு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை வெளியிட்டிருக்கிற தமிழ்நாடு மற்றும் நடப்பு நிகழ்வுகள். இதே வந்து பார்த்தோம்னா கவர்மெண்ட் 2020 அக்டோபர் 2024லேருந்து ஏப்ரல் 2025 வரைக்கும் விட்டுருக்காங்க. இப்போ குரூப் 1 எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஸோ வந்து மாணவர்கள் இதை மட்டுமே கூட ஓரளவுக்கு நீங்கள் வாட்ச் விட்டால் கூட போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? இதே கிட்டத்தட்ட 90 பக்கங்கள் அடங்கியிருக்கு. தமிழ்நாட்டில் வந்து ராம்சார் தலங்கள் எத்தனை இருக்குது, தொழிற்சாலை வேலைவாய்ப்பில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது, வெப்ப அலை மற்றும் தமிழ்நாட்டின் தனிப்பு நடவடிக்கைகள், சென்னை உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியாக இருக்கிறது, குறவன் என்ற சொல் குறித்த பரிந்துரை, சுதந்திர போராட்ட வீரர்களின் சிலைகள் எங்கெங்கே இருக்குது, இந்த மாதிரி முக்கியமான தகவல்கள் எல்லாமே வந்து என்ன பண்ணிட்டாங்க, இதுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட வந்து அக்டோபர் 2024லேருந்து இப்போ கரண்ட்டில் இருக்கிற ஏப்ரல் 2025 வரைக்கும் எல்லா டேட்டாவையும், ஓகேங்களா, நம்பர்ஸில் வர்றதாக இருக்கட்டும், தகவல்களாக இருக்கட்டும், எல்லாமே இதில் வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ வந்து கவர்மெண்ட்டே இது வந்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இதில் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட 90 பக்கங்கள் அடங்கி உள்ளதாக உள்ளது. மேலும் பார்த்தோம்னா பின்னாடி வந்து பார்த்தோம்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா டேட்டு நிறையா கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு தினமும் என்னென்ன தினம் சொல்லுது, ஜனவரியில் ஜனவரி 12 வந்து தமிழ்நாடு புலம்பெயர்தல் தினம், அந்த மாதிரி தினங்களும் நிறையா கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு 16வது நிதி ஆணையத்துக்கான பரிந்துரை, இதுக்கெல்லாம் கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ 16வது நிதி ஆணையத்திற்கான பரிந்துரையெல்லாம் வந்து பார்த்தோம்னா 45% இடைவெளியை குறைத்து 35% குறைக்க வேண்டும் என்று கூறியுள்ளது. 1971 மக்கள் தொகை கணக்கெடுப்பை பயன்படுத்த வேண்டும் என்றும் பரிந்துரை, 15% 20% உயர்த்துறதுக்காண்டி மாநில பங்கு பரிந்துரைகள், நகரமயமாக்கல், தமிழ்நாட்டில் வந்து மாதர் மற்றும் பச்சிளம் குழந்தைகள் உயிரிழப்புகள், 90 பக்கங்கள் அடங்கியுள்ளதாக இருக்குது. இது என்ன கண்டிப்பாக நம்ம இதை பிரிண்ட் அவுட் போட்டு ஒரு தடவை நம்ம வாட்ச் விட்டாலே போதுமானதாக இருக்கும். ஒரு சுகாதாரம் மற்றும் பருவநிலை மையம், தமிழ்நாட்டில் திட்டமிடல் ஆணையம் என்னென்ன இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி, அதுக்கப்புறம் வந்து திருநங்கைகள் ஆழ்வார் சிலை, ஓகேங்களா. மேலே வந்து பார்த்தா தமிழ்நாட்டில் அருகி வரும் உயிரினங்களின் காப்பாற்ற புதிய நிதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரே நாடு ஒரே குடும்ப அட்டை, ஓகேங்களா. பாருங்கள் நண்பர்களே, இதை வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். டெலகிராமில் நான் வந்து இதோட பிடிஎஃப் வந்து நான் இணைச்சிருக்கேன். டெலகிராமில் ஜாயின் பண்ண நண்பர்கள் வந்து இதில் போய் பார்க்கலாம். தமிழ்நாடு உணவு சேவை திரு நிறுவனங்கள் சட்டம் 1958 திருத்தம் செய்யப்பட்டிருக்கு. உங்களுக்கு ரொம்ப முக்கியமான தகவல்கள். மேலும் இதை பற்றியான தொடர்ச்சியான தகவல்கள் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன் நண்பர்களே. இதில் இருக்க நான் வந்து கிளாஸ் மாதிரி நடத்தி நம்ம போடுவோம். புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகேங்களா? நன்றி நண்பர்களே.